அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு நல்ல கேள்வி. பொதுவாக வந்து ஒரு வீடு கட்டுற அந்த அமைப்பு வருகிற பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த திசையில் வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு ஒரு சந்தேகம் இருக்கும். இப்போ வந்து ஒரு சதுரமான ஒரு சைட்டு வாங்கிட்டேன், ஒரு ரோடு ஓரத்தில் வரும்போது எந்த திசை வேணாலும் வரும். ஆனால் ஒரு கேள்வி அருமையாக கேட்டிருக்காங்க, எங்களுக்கு வீட்டில் வந்து தெற்கு திசையில் தான் வைக்க முடியும், வேறு வழி இல்லை. அப்போ தெற்கு திசை வீடு வந்து கட்டலாமா, அது தெற்கு பார்த்து ஒரு வீடு கட்டினா என்ன பலன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த கேள்விக்கு அதுலேயும் பதில் இருக்குது. ஆனால் தனியாக ஒரு பதில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. தெற்கு வாசல் வீடு கட்டுவது சரியா அல்லது வீடு நல்லா கட்டலாமா, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி. அதுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு கடவுளை நம்ம வந்து வச்சுருக்கிறோம். அந்த கடவுள் அப்படின்றது இந்த பஞ்சபூதங்களை வந்து அடிப்படையாக வச்சது தான். இப்போ கிழக்குன்னு சொன்னால் இந்திரன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, வடக்குன்னு சொன்னால் துர்க்கைன்னு சொல்கிறோம், மேற்குன்னா சிவன் வாசல்னு சொல்கிறோம். அப்போ தெற்குனா என்னவா இருக்கும் அப்படின்னா அதுக்கு வந்து முருகன் வாசல்னு பேர். தெற்கு வாசல் முருகன் வாசல்னு பேர். அந்த முருகன் வாசலுக்கு நமக்கு என்ன மாதிரி அமைப்புகள்லாம் ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாகவே பார்த்தீங்கன்னா தெற்கு அப்படின்றது வந்து சூரியன் வந்து மேல் நோக்கி போகும், கிராஸ் பண்ணி போகும். அந்த திசை தான் தெற்கு திசை. அது தெற்கு வந்து யமன் திசை சார்ந்த திசை. அப்போ ஏன் வந்து அங்கே முருகனை வந்து நம்ம அதுக்கு கடவுளாக வச்சிருக்கோம் அப்படின்னா, அந்த யமனை எதிர்த்து போகிற அந்த போர் புரிய தன்மை வந்து ஒவ்வொரு மனுஷனுக்கும் வேணும் அப்படின்றதுக்காகத்தான் முருகனை வந்து நம்ம தெய்வமாக வச்சிருக்கிறோம். அதனால தான் தெற்கு வாசலுக்கு வந்து மிக சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, முருகனே வந்து நம்ம வீட்டை பார்த்துக்குவார் அப்படின்னா நமக்கு எவ்வளோ பெரிய பாதுகாப்புன்னு பாருங்க. அப்படின்னா ரொம்ப போராட்டமான குணங்கள் உள்ளவர்களெல்லாம் தெற்கு வாசல் அமையும் அவங்களுக்கு. அதாவது ரொம்ப ஒரு யாருக்காவது கேட்குறாங்க நல்ல வேலை வேணுமான்னு கேட்டால் என்ன வேலைன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி கடினமான வேலை, கடினமான வேலைன்னா அதுக்குரிய ஊதியம் கிடைக்குமா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தான் ரொம்ப சில வீடுகள் வந்து இலகுவாக பயணம் பண்ணி ஜாலியாக போகலாம். ஆனால் தெற்கு வாசலை பொறுத்த வரைக்கும் அவர்கள் நிச்சயமாக கடின உழைப்பாளர்களாக இருப்பார்கள். அப்படி உழைப்பாளர்களுக்கு அந்த வீடு அமையும் போது அந்த உழைப்புக்கு ஏற்றபடி மிக சிறந்த ஊதியம் கிடைக்கும். அப்படின்னு தெற்கு வாசல் இருக்கிறவங்க மிக சிறந்த செல்வந்தர்களாக இருப்பாங்கன்னு அர்த்தம். அந்த செல்வந்தர்களாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அது முருகன் திசை. அது சாமி கும்பிடாதவங்களுக்கு அது தெற்கு திசை, அவ்வளோதான். ஆனால் சாமி கும்பிட்றவங்களுக்கு அது முருகன் திசை. ஒரு முருகன் படம் வச்சுட்டாலே போதும். அதில் வந்து தென் கிழக்குல வாசல் அமைக்கணும். தென் கிழக்குல அக்கனி பாகத்தில் வாசல் அமைச்சு உள்ளே போகணும். அதாவது வடக்கே இருக்கக்கூடிய துர்க்கை நோக்கி போகிற மாதிரி ஒரு வாசல் அமைக்கணும். அந்த மாதிரி வாசல் அமைச்சா அது ரொம்ப நல்லா இருக்கும். தெற்கு வாசலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரே ஒன்று என்ன அப்படின்னா, தெற்கு அதிகமாக திறக்கக்கூடாது.
நல்லா தெரிஞ்சுங்க, தெற்கு பகுதி அதிகமாக திறக்கக்கூடாது. ஒரு வாசல் ஒரு ஜன்னல், வீட்டுக்கு ஒரு ஜன்னல் தெரியலாம், அவ்வளோதான். ரொம்ப வெளிச்சமாக வர்ற மாதிரி அந்த வீட்டை வச்சுட்டீங்கன்னா அந்த சிகப்பு நிறத்தினுடைய அதிபதி சொல்றாங்க இல்லையா, முருகனுடைய கிரகம்னு சொல்றீங்களா, அந்த செவ்வாய் கிரகத்தினுடைய ஒளி வந்து படும்போது இந்த ஒளி அதிகமாக பட்டுனா அந்த வீட்டில் நோய் வர ஆரம்பிச்சிடும். அதனால என்னன்னா ரொம்ப ஒளி குறைவா இருக்கிற மாதிரி சின்ன ஜன்னல், சின்ன கதவு, சின்ன கேட்டு அப்படி வச்சுக்கலாம். பெரிய கே வெளியே போகிற கேட்டு பெருசாக வச்சுக்கலாம், உள்ளே போகிறது க சின்னதாக வச்சுக்கலாம். அப்படி வந்து கொஞ்சம் இருட்டு பாகமாக வச்சுக்கணும். இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிழக்கு வந்து அழகுபடுத்தலாம், வடக்கு வந்து அழகுபடுத்தலாம், மேற்கு ஓரளவுக்கு தான் அந்த வாசலை அழகுபடுத்தணும். தெற்குல வந்து அழகுபடுத்தவே கூடாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அந்த வீடே அழகானது. அந்த வீட்டுக்கு நீங்கள் ஏதாவது பண்ணீங்கன்னா அந்த அழகு பார்க்கும்போது என்ன ஆகுன்னா அங்கே லைத்துருவாங்க. தெற்குல லைத்துட்டாங்கன்னா அதனுடைய அந்த சொல்றது தெற்குல வந்து படக்கூடிய ஒளி இருக்கு இல்லைங்களா, அந்த யமன் பாக திசைன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த திசை அதிகமாக நீங்கள் அழகு பண்ணீங்கன்னா அது நிறைய வரவேற்கிற மாதிரி ஆயிரும். அதாவது துஷ்ட சக்திகளை வரவேற்கிற மாதிரி ஆயிரும். அதனால அதிகமாக நீங்கள் அழகு பண்ணணும்னா முருகனை மட்டும்தான் வைக்கணும். இல்லைன்னா பச்சை நிறத்தில் ஏதாவது வைக்கலாம். இல்லைன்னா ஏதாவது இந்த உயிர்களுடைய அந்த போட்டோ இருக்கு இல்லைங்களா, இந்த பசுமாடு அந்த மாதிரி அது மாதிரி ஏதாவது வைக்கலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப டெக்கரேட்டிவாக தெற்கு பண்ணவே கூடாது. அது அது அந்த திசை அது மாதிரி திசை தான். அப்படின்னா தெற்கு திசை வீடு கட்டுறவங்க கண்டிப்பாக நல்ல வீடு தான், அதில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த ஒளியை குறைத்து கொள்ள வேண்டும், அது வெளிச்சம் உள்ளே வர்றதை குறைச்சிக்கணும். அப்படியே மீறி வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கலாம், எங்கள் வீடு கட்டிக்கிட்டோம் என்ன பண்ணுறது அப்படின்னா எல்லா வீட்டுக்கும் எல்லா ஜன்னலுக்கும் ஸ்க்ரீன் போட்டுருங்க, இருட்டாக பண்ணி விட்ருங்க. உள்ளே போகும்போது சின்ன வெளிச்சத்தில் உள்ளே போனீங்கன்னா கிழக்கு வடக்கு வெளிச்சம் உள்ளே இருக்கும். அந்த வெளிச்சத்தை நோக்கி தான் நீங்கள் பயணிக்கணும். ஆகவே தெற்கு வாசலை பொறுத்தவரை முருகனுடைய பாதுகாப்பு உள்ள வாசல், எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அந்த பிரச்சனை அந்த வாசல்ல நீங்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி சில விஷயங்களை அனுசரிக்கணும். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இல்லை, இது வாசலில் வைக்கிறதுல எப்படி வச்சா கரெக்டாக இருக்குங்கிறது சந்தேகம் இருந்தால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய வாஸ்துக்காரங்களை நீங்கள் கேட்டுக்கலாம். ஆக ஆக தெற்கு வாசலை பொறுத்தவரையில் மிகச்சிறந்த வாசல் தென்கிழக்கிலே அமைத்து விட்டால் அந்த வீடு ரொம்ப அற்புதமாக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கொஞ்சம் தெற்கு பகுதியை அழகில்லாமல் கொஞ்சம் அழகு குறைவாக ஒரு ப்ளூ கலர்லையோ சிகப்பு கலர்லையோ பெயிண்ட் அடித்து கொஞ்சம் அழகு குறைவாக வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த கிழக்கும் வடக்கும் அழகுள்ளதாக மாறி உங்களுக்கு எல்லா செல்வங்களும் நிறைய கிடைக்கும். தெற்கு வாசலை பொறுத்தவட்டில் மிகச்சிறந்த வாசல். வாழ்த்துக்கள், வணக்கம்.